அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போகிறது தினம் ஒரு தேர்வு நைனில் முதுமொழி காஞ்சியினுடைய ஆன்சர் கீ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது கேள்வி, முதுமொழி காஞ்சியினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்க்கலாம். ஆசிரியர் வந்து கூடலூர் கிழார். நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆசிரியர் வந்து கூடலூர் கிழார். முதுமொழி காஞ்சி இயற்றப்பட்ட காலம் ஐந்தாவது நூற்றாண்டு. முதுமொழி காஞ்சி இயற்றப்பட்ட காலம் என்ன நூற்றாண்டு? அஞ்சு. அடுத்து பாருங்க, அற உரை கோவை என்று அழைக்கப்படக்கூடிய நூல் முதுமொழி காஞ்சி தான். நான்காவது கேள்வி, நிலையாமையை உணர்த்தும் உலகில் அனுபவம் கூறக்கூடிய நூல் எது அப்படின்னா முதுமொழி காஞ்சி. ஐந்து, பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முதுமொழி காஞ்சி. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று முதுமொழி காஞ்சி. வன்மை என்பதனுடைய பொருள் என்ன? வன்மை என்பதனுடைய பொருள் கொடை. ஆறாவது கேள்வி. ஏழுக்கான ஆன்சர், மெய் என்பதன் பொருள் என்ன? உடம்பு. மெய் என்பதனுடைய பொருள் உடம்பு. எட்டு, முதுமொழி காஞ்சியின் பாடல்களின் எண்ணிக்கை. பாடல்களுடைய எண்ணிக்கை பாருங்க, நூறு பாடல்கள் இருக்குது. முதுமொழி காஞ்சியில எத்தனை பாடல்கள் இருக்கு அப்படின்னா நூறு பாடல்கள் இருக்குது. ஒன்பதாவது கேள்வி, முதுமொழி காஞ்சியினுடைய அதிகாரங்கள் எத்தனை அப்படின்னா பத்து அதிகாரங்கள். பத்து நூறு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதிகாரங்கள் பத்து, பாடல்கள் நூறு. ஓகேங்களா? அடுத்து பத்தாவது கேள்வி, ஆத்திச்சூடியின் முன்னோடி என கூறும் நூல் முதுமொழி காஞ்சி. பதினோராவது கேள்வி, ஆர்கழி என்பதன் பொருள் என்ன? நிறைந்த ஓசையுடைய கடல் அப்படின்றதுதான் ஆர்கழி என்று சொல்லப்படக்கூடியது. பனிரெண்டு, குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று என்பதனுடைய பொருள் என்ன? தேர்டு தான் ஆன்சரு. குலப்பெருமையை விட ஒழுக்கமுடைமையே சிறந்தது அப்படின்றது தான் அதனுடைய ஆன்சர். பதிமூன்று, நிலையாமையை பற்றி கூறக்கூடிய நூல் எது அப்படின்னா முதுமொழி காஞ்சி. பதினான்கு, முதுமொழி காஞ்சிக்கு உரை எழுதியவர் யார் அப்படின்னா திருமணம் செல்வசேகர முதலியார். அவர் தான் முதுமொழி காஞ்சிக்கு உரை எழுதியிருக்கிறாரு. அடுத்து பதினைந்து, தமிழுக்கு கதி என்று சொன்னவர் யார் அப்படின்னா திருமணம் செல்வகேசர முதலியார் தான். பதினாறு, மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை என்று கூறக்கூடிய நூல் முதுமொழி காஞ்சி. பதினேழு, கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று என்று கூறும் நூல் முதுமொழி காஞ்சி. கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று என்று கூறும் நூல் முதுமொழி காஞ்சி. பதினெட்டு, நலனுடைமையின் நாணு சேர்ந்தன்று. நாணு சேர்ந்தன்று அப்படின்றது என்னன்னா அழகு உடையவராக இருப்பினும் நாணம் உடைய நாணம் உடையவராக இருப்பதே மேலானது. அழகுடையவராக இருப்பினும் நாணம் உடையவராக இருப்பதே மேலானது அப்படின்றத நம்ம இந்த ஆன்சர்ல பார்க்குறோம். பத்தொன்பதாவது கேள்விக்கான ஆன்சர், கூடலூர் கிழார் தொகுத்த நூல் ஐங்குறு நூறு. கூடலூர் கிழார் தொகுத்த நூல் எதுங்க? ஐங்குறு நூறு. இருபதாவது கேள்வி, கூடலூர் கிழாரினுடைய ஊர் மதுரை. மதுரை கூடலூர் கிழார் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அதனால கூடலூர் கிழாருடைய ஊர் வந்து மதுரை. ஓகேங்களா? ஸோ இதுவரையிலும் நம்ம இந்த முதுமொழி காஞ்சியினுடைய இருபது கேள்விகளுக்கான பதிலை பார்த்தோம். ஸோ உங்களுக்கு இதுக்கு முன்னாடி கொஷின்ஸ் வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் இருக்கும், நீங்கள் அதை ஜஸ்ட் கோ த்ரூ பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். ஆல்ரெடி ஒரு வேளை நீங்கள் கொஷின்ஸ் பார்க்காதவங்க ப்ரீவியஸ் வீடியோவில் போய் கொஷின்ஸ் பாருங்கள். Thank you so much. Ebenezer T N P S C academy தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். வெற்றி உங்கள் கையில்.